ஜெர்மனியில் குளிர்காலத்தில் கோடைகால டயர்களுடன் வாகனம் ஓட்டுவது சட்டவிரோதமானது ஆகும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தை மீறும் ஓட்டுநர்களுக்கு அறுபது யூரோ அபராதம் விதிக்கப்படும். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் மேலும் அதிக அபராதம் விதிக்கப்படலாம். பனி அல்லது பனிக்கட்டி சாலைகளில் கோடைகால டயர்கள் பாதுகாப்பற்றவை என்பதால் இந்த விதி நடைமுறையில் உள்ளது. இருப்பினும் பனிக்காலத்தில் ஆரம்ப காலங்களில் பலர் கோடைகால டயர்களையே தொடர்ந்தும் பயன்படுத்துகின்றனர். குளிர்கால டயர்கள் சிறப்பு ரப்பரால் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவை குளிர்ந்த காலநிலையில் மென்மையாக இருப்பதோடு சாலையை நன்கு பற்றிக் கொள்ளும். பனியை பிடித்துக் கொள்ள சிறிய வெட்டுக்களும் இந்த டயர்களில் இருக்கும். இது கோடை டயர்களுடன் ஒப்பிடும்போது ஓட்டுநர்களுக்கு சிறந்த கட்டுப்பாட்டை அளிக்கிறது. இதேவேளை பனி நிறைந்த சாலைகளில் கோடைகால டயர்களை கொண்டு ஒரு கார் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் அதன் தடுப்பை பிரயோகித்து நிறுத்த எழுபது மீட்டர் வரையான தூரம் தேவைப்படும். அதே நேரத்தில் குளிர்கால டயர்களை பயன்படுத்தும் போது முப்பத்து ஐந்து மீட்டர் மட்டுமே தேவைப்படுகிறது. அத்துடன் குளிர்காலத்தில் கோடைகால டயர்களை பயன்படுத்துவதால் அதிக எரிபொருளும் விரயமாகும். சரியான நேரத்தில் கோடை மற்றும் குளிர்கால டயர்களுக்கிடையில் மாறுவது பாதுகாப்பான மற்றும் செலவு குறைந்த தேர்வாகும் என தெரிவிக்கப்படுகிறது.